வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். 2026ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான அரசாங்கத்தின் உறுதிமொழியை அமைச்சர் லால்காந்தா மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். அதே வேளையில் பழைய முறையின் கீழ் அல்லது புதிய தேர்தல் முறை சட்டம் ஆக்கப்பட்ட பின்னர் மாகாண சபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட முன்னைய யோசனையை திருத்திய பின்னர் அரசாங்கம் பழைய முறையின் கீழ் தேர்தல் நடத்த முடியும் என்று லால்காந்தா ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். தங்களுக்கு 2/3 பங்கு பெரும்பான்மை உள்ளது எனவும் பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான சட்டத்தை நிறைவேற்ற முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். தேர்தலில் எதிர்க்கட்சி கூட்டணி அரசாங்கத்திற்கு சவாலாக இருக்குமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், எதிர்க்கட்சி கூட்டணி ஒருபோதும் அரசாங்கத்திற்கு ஒரு பிரச்சனையாகவோ அல்லது சவாலாகவோ இருக்காது என்றும் குறிப்பிட்டுள்ளார். சமூக வலைதளங்களில் முறையற்ற கருத்துக்களை பதிவிடும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை பகிரங்க விவாதத்திற்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி மருத்துவமனை பிரச்சனையின் போது அர்ஜுனாவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவரும் தற்பொழுது சாவகச்சேரி நகரசபையின் உப தவிசாளருமாக செயல்பட்டு வருபவருமான ஞானப்பிரகாசம் கிஷோர் இந்த சவாலை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை தொடர்பான அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் சுற்றுலா பயண ஆலோசனைகளில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை என இலங்கை சுற்றுலா கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இலங்கை தொடர்பில் அமெரிக்கா அண்மையில் வெளியிட்ட சுற்றுலா பயண ஆலோசனைகள் இரண்டாம் கட்ட எச்சரிக்கை நிலைமையாக குறிப்பிடப்பட்டாலும் இது அதற்கு முன்னர் காணப்பட்ட நிலைமையுடன் எவ்வித மாற்றத்தையும் கொண்டிருக்காது காணப்படுவதாக இலங்கை சுற்றுலா கூட்டமைப்பு குறிப்பிட்டுள்ளது. எனினும் சிலர் அந்த ஆலோசனைகளில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு சில விடயங்களை மேற்கோள் காட்டி அபாய நிலைமையினை காண்பிக்க முயல்வதாக குறிப்பிடப்படுகிறது. புதிதாக கன்னிவெடி அபாயம் மட்டுமே சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் வேறு எவ்விதமான அபாயங்கள் குறித்தும் புதிதாக கண்டறியப்படவில்லை என கூறப்படுகிறது. எனினும் இந்த கன்னிவெடி அபாயம் இலங்கைக்கு மாத்திரமின்றி அமெரிக்கா வெளியிடும் ஏனைய நாடுகளுக்கான ஆலோசனைகள் வழிகாட்டல்களிலும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை தொடர்ந்தும் பாதுகாப்பான சூழலை கொண்டதும் சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் தளமாகவும் உள்ளதாகவும் சுற்றுலா கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
மன்னார் நகரசபை பகுதிகளில் சேகரிக்கப்படும் கழிவுகளை கொட்டுவது தொடர்பில் தொடர்ச்சியாக மன்னார் நகரசபை மற்றும் மாவட்ட செயலகங்களுக்கு இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் கழிவகற்றல் வாகனங்கள் கழிவுகளுடன் மன்னார் மாவட்ட செயலகங்களுக்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மன்னார் தள்ளாடி பகுதியில் மக்கள் வசிக்காத இடத்தில் கழிவுகளை கொட்டுவதற்கு அனுமதி கோரப்பட்ட நிலையில் அந்த இடத்தில் அனுமதி வழங்காதது தற்பொழுது சாந்திபுரம் சவுப்பார் தலவார்பேட்டை பகுதியில் மத்தியில் அமைந்துள்ள தனியாருக்கு சொந்தமான ஒரு காணியில் 5 வருட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் குப்பைகளை கொட்டுவதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் குறித்த குப்பைகளை தமது கிராமத்துக்குள் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என சாந்திபுரம் மக்கள் தெரிவித்துள்ளனர். முன்னதாகவே சாந்திபுரம் பகுதியில் நகரசபைக்கு சொந்தமான காணியில் குப்பைகள் கொட்டப்பட்ட நிலையில் மக்கள் ஒன்று திரண்டு வீதிகளை மறித்து போராட்டம் மேற்கொண்ட நிலையில் குறித்த செயல்பாடு நகரசபையால் நிறுத்தி வைக்கப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் மீண்டும் நகரசபைக்கு சொந்தமான காணிக்கு அருகே உள்ள தனியார் காணி ஒன்றில் குப்பைகளை கொட்டுவதற்கான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மழைக்காலம் என்பதாலும் குறித்த குப்பைகளை கொட்டும் பகுதிக்கு அருகே உள்ள கிராமங்கள் அடிக்கடி வெள்ள பாதிப்புக்கு உள்ளாகும் என்ற அடிப்படையிலும் இதனால் தொற்று நோய்களும் ஏற்படும் ஆபத்து காணப்படுவதால் இந்த தீர்மானத்தை உடனடியாக நிறுத்துமாறு சாந்திபுர கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். அவ்வாறு இல்லாமல் மக்கள் விருப்பத்திற்கு மாறாக குப்பைகளை கொட்டினால் மக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அப்பகுதி மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதே நேரம் தமது கோரிக்கை மற்றும் ஆதங்கங்கள் அடங்கிய மகையரை மன்னார் நகர சபையிடம் ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோதமான முறையில் பணத்தை ஈட்டியதாக சந்தேகிக்கப்படும் சுன்னாக போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்கள் இருவரை இடமாற்றம் செய்வதற்கான நடவடிக்கைகளை வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால மேற்கொண்டு வருகின்றார். அவர்களிடம் சந்தேகிக்கப்படும் அளவிற்கு ஒரு தொகை பணம் காணப்பட்டதால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் இந்த இடமாற்றத்திற்கு தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு இடமாற்றம் செய்யப்படும் இருவரும் விரைவில் நெடுந்தீவு போலீஸ் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்படுவார்கள் என அறிய முடிகின்றது. பருவ பெயர்ச்சி மழை காரணமாக கடந்த ஆண்டு இடைநிறுத்தப்பட்டதைப் போல இந்த ஆண்டு காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை இடைநிறுத்தப்படாது என அந்த கப்பல் நிறுவனத்தின் இலங்கைக்கான பொறுப்பாளர் KM Jayaseelan தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி முழங்காவில் பகுதியிலிருந்து நேற்றைய தினம் பகல் 1:30 மணிக்கு கிளிநொச்சி நோக்கி புறப்பட்ட இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று ஊற்றுப்புலம் சந்தைக்கு அப்பால் மிகவும் ஆபத்தான நிலையில் அதிகளவான பயணிகளை ஏற்றிக்கொண்டு பயணித்துள்ளது.
பேருந்துக்குள் மிக அதிகமான பயணிகளை ஏற்றியுள்ளதோடு பேருந்தின் 2 வாசல்கள் மற்றும் பேருந்து பின் பகுதியான பவர் பகுதிகளிலும் பயணிகளை ஏற்றிக்கொண்டு குறித்த பேருந்து பயணித்துள்ளது. சில மாதங்களுக்கு முன் இவ்வாறு இதே வழித்தடத்தில் தனியார் பேருந்து இவ்வாறு பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்றதன் காரணமாக குறித்த பேருந்தின் வழி அனுமதி தடம் சில காலங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டதோடு நடத்துனர் மற்றும் சாரதிக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என தனியார் பேருந்து சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி பேருந்து நடத்துனர்கள் மற்றும் சாரதிகள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் எனவும் பலர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்டம் முகமாலை பொந்தர் குடியிருப்பு பகுதியில் ஒரு தொகை எறிகணைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் மதியம் இடம்பெற்றுள்ளது. முகமாலை பொந்தர் குடியிருப்பு பகுதியில் ஒரு தொகை எறிகணைகள் காணப்பட்டுள்ளது. அதனை அவதானித்த மக்கள் கிராம சேவகர் ஊடாக உரிய தரப்பினர்களுக்கு அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் அங்கு சென்ற சிறப்பு அதிரடி படையினர் குறித்த எறிகணைகளை அழிப்பதற்கு எடுத்து சென்றுள்ளனர். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கமாஸ் தரப்பினர் ஆயுதங்களை கைவிட வேண்டுமென்று அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். அதை அவர்களால் செய்ய முடியாவிட்டால் நாங்கள் செய்து முடிப்போம் என அவர் குறிப்பிட்டார். அந்த நடவடிக்கை மிக கடுமையானதாக இருக்கும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கமாசால் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட 4 உடலங்களில் ஒன்று கமாசால் தடுத்து வைக்கப்பட்ட தமது நாட்டின் எந்த பணைய கைதிகளுடனும் பொருந்தவில்லை என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. டொனால்ட் ட்ரம்பில் காசா அமைதிக்கான திட்டம் முதல் கட்டத்தின் ஒரு பகுதியாக 48 பணைய கைதிகளையும் கமாஸ் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன்படி உயிருடன் உள்ள 20 பணைய கைதிகளும் 7 பணைய கைதிகளின் உடல்களும் இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒப்படைக்கப்பட்ட 4 உடலங்களில் ஒன்று எந்த பணைய கைதிகளுடனும் பொருந்தவில்லை என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதேவேளை பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைப்பதில் ஏற்பட்ட தாமதத்துக்கு பதிலளிக்கும் விதமாக காசாவிற்கு உதவி செய்வதனை கட்டுப்படுத்தப் போவதாக இஸ்ரேல் எச்சரித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததாக ஆப்கானிஸ்தானின் அரசாங்க செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் தரப்பின் வேண்டுகோள் மற்றும் வற்புறுத்தலின் பேரில் குறித்த போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.